என்ன இவ்வளவு திமிரா பேசுறாரு? இந்த திமிரெல்லாம் எனக்கு பெரியார் கிட்ட இருந்து வந்தது. பெரியார் கிட்ட இதே மாதிரி கணக்கு கேட்ட போது, இன்னொருத்த காசை எடுத்து செலவு பண்றவன் தாண்டா கணக்கு கொடுக்கணும், அல்வா இவ்வளவு சாப்பிட்டேன், சிகரெட் இவ்வளவு பிடிச்சேங்கிற கணக்கெல்லாம் அவன் தான் கொடுக்கணும். இது ஏன் காசு? அதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதையே தான் என்னுடைய கட்சிக்காரர்களும் சொல்ல வேண்டும். இது ஏன் காசை நான் பண்றேன்னு. ஏன்னா இந்த பொய்யெல்லாம் எங்கேயுமே சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க, ஒரு ஆளு, ஒரு வேட்பாளர் 95 லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம் அப்படின்னு. எங்க சொல்லுங்க, 95 லட்சம் ரூபாய் மட்டும் செலவு பண்ணா என்ன ஆகும்? கோவை தெற்கு தான் ஆகும். இப்ப என்ன சொல்லு, நீங்களே கிண்டல் அடிக்கிறீங்களே. ஆமா, நான் வந்து கோவையில் தோற்றேன் என்பது 1728 ஓட்டுகள் அல்ல. என்னுடைய தோல்வியாக நான் கருதுவது எது என்பதை சொல்லுகிறேன். அதுதான் நமது தோல்வியும். 900 பேர் ஓட்டு போடலாங்க, 90,000 பேர் ஓட்டு போடலாங்க. 90,000 பேர் அந்த இடத்துல ஓட்டு போடல. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே 40% ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க.
நான் கோபத்துல அரசியலுக்கு வந்தவன்னும் என்னை அவ்வளவு சீக்கிரத்துல அரசியலை விட்டு போக வைக்க முடியாதுன்னு மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் kamal haasan சொல்லி இருக்காரு. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய அரசியலுக்கு வரசொன்னதே நான் தான், ஆனா நான் சினிமாவை விட்டு வர சொல்லல, vijay முழு நேர அரசியல்வாதியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, முழு நேர அரசியல்வாதி அப்படின்னு யாருமே இங்க இல்லை அப்படின்னு kamal haasan தெரிவிச்சிருக்காரு. நடிகர் kamal haasan கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமேஸ்வரத்துல தன்னோட பயணத்தை தொடங்கி மதுரையில தன்னோட கட்சி பெயரை அறிவிச்சாரு. தமிழகத்துல மாற்றத்தை கொண்டு வரணுன்ற முனைப்போடு மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு கட்சிக்கு பெயர் வச்சாரு kamal haasan. லோக்சபா தேர்தலில் தனிச்சு போட்டியிட்டு வாக்கு சதவிகிதத்தை உயர்த்தினாரு. கடந்த சட்டசபை தேர்தலில் கூட சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணி அமைத்து பின்னடைவை சந்திச்சாரு kamal haasan. கோவை தெற்கு தொகுதியில பாஜக கட்சியோட வானதி சீனிவாசனை எதிர்த்து போட்டியிட்ட kamal haasan வெற்றி பெறும் தருவாய்க்கு போய் கடைசி கட்டத்துல தோல்வி அடைஞ்சாரு. இதன் காரணமா நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் மக்கள் நீதி மய்யம் கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. சினிமா, பிக் பாஸ் அப்படின்னு படு பிஸியா இருந்த kamal haasan ஈரோடு இடைத்தேர்தலில் congress கட்சி வேட்பாளராக போட்டியிட்ட EVKS இளங்கோவனை ஆதரிக்கிறதா அறிவிச்சாரு. வர்ற லோக்சபா தேர்தலையும் congress கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில திமுக கூட்டணியில மக்கள் நீதி மய்யம் அங்கம் வகிக்க போகுது. இந்த நிலையில மக்கள் நீதி மையத்தோட 7ஆம் ஆண்டு விழாவையொட்டி அந்த கட்சியோட தலைவர் kamal haasan அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில மக்கள் நீதி மய்யம் இன்று 7ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது என்று நிர்வாகிகள் மத்தியில பேசிய kamal haasan, கட்சி ஆரம்பிக்கப்பட்ட குறுகிய காலத்திலேயே 2 பெரிய தேர்தல்களை எதிர்கொண்டோம். பணபலமோ ஊடக பலமோ முன் அனுபவமோ எதுவுமே இல்லாமல் மக்களை சந்தித்தோம். கவனம் ஈர்க்கும் வகையில் ஓட்டுக்களை வாங்கினோம். மக்களுக்கு அவங்களோட கடமையை நினைவுறுத்துறதும் தலைமைக்கு தயார்படுத்துவதும் தேர்தல் வெற்றிகளை விட முக்கியமானது. ஜனநாயக தேரை நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் இழுக்கணும் அப்படின்ற உணர்வை ஊட்டுவதே அவசியம் மிக்க அரசியல் செயல்பாடு. மக்கள் நீதி மய்யத்தை போன்ற ஜனநாயக சக்திகளின் தேவை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. நான் முழு நேர அரசியல்வாதி அல்ல என்ற விமர்சனத்தை முன்வைக்கின்றனர். முழு நேர அரசியல்வாதின்னு யாருமே இல்லை. முழு நேர அப்பனும் இல்லை, மகனும் இல்லை. முழு நேர குடிமகனாக இருந்து ஓட்டு போடாதவர்கள் தான் கேள்வி கேட்குறாங்க. கோவை தெற்கு தொகுதியில் 90,000 பேர் ஓட்டு போடலை. அவங்க தான் நான் தோல்வி அடைய காரணம். நான் கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன். என்ன அவ்வளவு சீக்கிரம் அரசியலை விட்டு போக வைக்க முடியாது. என்னோட அரசியல் பயணம் தனித்துவமானது. நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டேன். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு இந்த 7 வருஷத்தில் கற்றுக்கிட்டேன்னு kamal haasan தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, நல்ல செய்தியை விரைவில் அறிவிப்போம்னு கூட்டணி பற்றியும் பேசியிருக்கிற kamal haasan, தெற்கு தேய்ந்தால் கூட பரவாயில்லைன்னு நினைக்கிறவங்க தான் மத்தியில் ஆண்டுகிட்டு இருக்காங்கன்னு கொந்தளிச்சு பேசியிருக்காரு.